புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த வினோத் மற்றும் பங்கூரை சேர்ந்த சதீஷ்குமார் ஆகியோர் ஒடிசா சென்று கஞ்சா வாங்கி வந்து அதனை தசரதன் என்பவருடன் சேர்ந்து விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து மூன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் வில்லியனூர் பிஜேபி பிரமுகர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள நித்யானந்தம் மற்றும் அவரது கூட்டாளி ராஜாவுடன் தொடர்பில் இருப்பதும் தெரியவந்தது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் சிறையில் இருந்த ராஜாவிடமிருந்து செல்போனை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.
விற்றதுனால வந்த காசு வந்துட்டு அவருக்கு யூஸ் பண்ணுறது, போட்ட செலவு, வேலை செலவுக்காகவும் இன்னும் அவருக்கு தேவைப்பட்ட திங்ஸ் எல்லாமே இந்த கஞ்சா விற்றுட்டு வந்த காசு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இப்போதைக்கு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நித்யானந்தம், அவர் அவர் கூட இருந்த ராஜா, தசரதன், வினோத், சதீஷ், இன்னொரு ஆள் வந்து ஏசுராஜான்னு சொல்லிட்டு ஒரு அவரையும் வந்துட்டு கேஸில் நம்ம சேர்த்திருக்கோம். இதில் வந்துட்டு சுபாஷன் சொல்லிட்டு இன்னொரு ஆளுன்னு கேட்ச் பண்ண வேண்டியது இருக்கும், அவருக்காக தேடிட்டு இருக்கோம். இன்னொரு மூணு கிரிமினல்ஸும் நம்ம இந்த கேஸில் அரெஸ்ட் பண்ண வேண்டியது. நம்ம.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.